ஓம் சக்தி. குரு சீடர் உதாரண கதைகள் என்ற தலைப்பின் கீழ் இடம் மாறு குறித்து இன்று காண்போம். அன்று பக்தர் ஒருவர் குருவினை தரிசித்து தன் கோரிக்கை ஒன்றை சமர்ப்பித்தார். என் உள்ளத்தில் எப்பொழுதும் அன்னை நிறைந்திருந்து அருள் புரிய நான் என்ன செய்ய வேண்டும் என்று தாங்கள் கூற வேண்டும் என்றார். குரு மௌனமாய் தியானத்தில் மூழ்கினார். சில நொடிகளுக்கு பிறகு கண் விழித்து, அன்பரே, தாங்கள் செய்து வரும் பூஜைகளை அன்னை ஏற்றுக்கொண்டாள். ஆனால் தாங்கள் விரும்புவது போல அன்னை அருள் புரிய வேண்டுமெனில் உங்களது மனம் தூய்மையுடன் அவள் அருளை நாடியிருக்க வேண்டும். அதற்கு முயற்சி செய்திருங்கள் என்றார். பக்தரும் தன் இல்லம் திரும்பினார். குருவின் வார்த்தைகளை நினைவில் கொண்டவாறு தன் கடமைகளுக்கிடையே அன்னையை வேண்டியபடி இருந்தார். என்றாவது ஒரு நாள் தன் விருப்பம் நிறைவேறும் என காத்திருந்தார். அந்நாளும் வந்தது. ஒரு முறை அடுத்துள்ள ஊரிற்கு வியாபாரம் செய்ய சென்றிருந்தார். திரும்பிடும் பொழுது இடி மின்னலுடன் மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட வழியில் மாட்டிக்கொண்டார். அருகில் இருந்த கோயில் ஒன்றில் ஒதுங்கி நின்றார். சற்று நேரத்திற்கு பின் தன் உள்ளுணர்வில் இடம் மாறு, இடம் மாறு என தோன்ற சற்றே நகர்ந்து அதற்கு அருகில் இருந்த வீட்டின் திண்ணைக்கு சென்றார். அவர் சென்ற மறுநிமிடம் கோயிலின் முன்கூரை இடிந்து விழுந்தது. ஆ, நல்ல வேளையாக அவ்விடத்தை விட்டு நகர்ந்தோமே என்று எண்ணியபடி மழை நின்றதும் தன் ஊரை அடைந்தார். மறுநாள் வழக்கம் போல ஆசிரமம் சென்று குருவிடம் ஆசி பெற்றார். குரு புன்சிரிப்புடன், அன்னை பேசிவிட்டால் போலிருக்கிறதே, புரிந்து கொள்ளவில்லையா நீ என்றார். பக்தர் முழித்தார். அன்னை எப்பொழுது பேசினாள்? சிந்தித்தபடி குருவினை நோக்க, இடமாறு என்றாலே புரிந்து கொள்ளவில்லையா என்றதும் தன் இரு கரங்களையும் தலைமேல் குவித்து, குருதேவா, சகலமும் அறிந்து கொள்ளும் உங்கள் முன் நான் தூசி. புரிந்து கொண்டேன் குருதேவா, அன்னை என் உள்ளத்திலிருந்து வழிகாட்டியிருக்கிறாள் என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்றார். குரு பிடித்துக்கொள் என்றார். நாம் தற்பொழுது கவனிப்போம். அன்னை நம் மனத்தளம் தூய்மை அடைந்து அவள் அருள் வேண்டி பிரார்த்திக்க அவள் தன் இருப்பை வெளிப்படுத்தும் நிகழ்வுகளை நாம் புரிந்து கொண்டோமேயானால் தொடர்ந்து அன்னையை பின்பற்றி பிறவி கடலை கடந்து விடுவோம். ஓம் சக்தி. தொடர்ந்து கவனிப்போம்.